உண்மையை உரக்கச் சொல்லணும் மக்களுக்கு. என்ன பண்ணி ஸ்பெஷலு?
வந்து எப்போ பாரு லேட்டாக வரதே வேலையாக போச்சு உனக்கு. நான் எல்லாத்தையும் ஏற்கனவே செஞ்சு முடிச்சிட்டேன்.
எனக்கு தெரியாது, நான் மைண்ட் செட் ஆகிட்டேன். எனக்கு குக் பண்ணணும்.
போர்த்தா செய்.
மோர் தரணுமா?
இல்லை, போர்த்தா போர்த்தா.
அப்படின்னா?
அப்பளம் போட்டு போர்த்தா.
எப்படி நீ செய்யறது? என்னடி புது புதுசாக சொல்கிற?
கண்டுபிடிச்சி செஞ்சு கொடு. என்னப்பா சீட் எடுத்துகிட்டு போறியா?
நீ கேட்ட போர்தா ரெடி பண்ண.
ஓ.
உண்மையை உரக்கச் சொல்லணும் மக்களுக்கு. எது யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அதை மட்டும் செய். இன்னொரு முறை நீ ஏதாச்சும் பண்ணேன்னு வச்சுக்க, இந்த மாதிரி நான் சிக்கிடுவேன். சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணி பார்க்குறதும் பார்க்கறது உங்கள் இஷ்டம். இனிமே இவங்க சொல்கிற ரெசிபியை ட்ரை பண்ண போகிறது இல்லை. உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் ட்ரை பண்ணி சொல்கிறேன்.
பார்க்கும் போதே எச்சி ஊறுற இந்த டிஷ்ஷை நான் பார்த்து வியந்து செய்யலாமேன்னு செஞ்சு பார்க்க அது ரொம்ப வஸ்ட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. தயவுசெய்து வீடியோஸ் போடுறவங்க வீடியோஸில் அது நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். கலருக்காகவும் உங்கள் வீடியோக்காகவும் பேசாதீங்க.